மார்கழி மாதம் குளிர் அதிகமாக இருக்குது. இதனால பார்த்திங்கன்னா பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்த வரையிலும் இருமல், தும்மல், சளி, அப்படியே சளி கரட்டு விட்டு கரட்டு நெஞ்சில் இழுக்கிறது, அதே மாதிரி மூக்கை வந்து அடைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த இந்த நேரத்தில் தை மாதம் வரலையும் இது அதிகமாக இருக்கும், எல்லாருக்குமே அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பப்பாளி இலையை வந்து கொழுந்து இலையா இருக்க எடுத்துக்கிட்டு நல்லா அப்படியே இதோட கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் விட்டு அலசிப்புட்டு, ஏன்னா இது மேலே வந்து இந்த மாதிரி பூச்சி கூடு கட்டியிருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா பூச்சி, இந்த மாதிரி கூடு கட்டியிருக்கும், இந்த மாதிரி கூடு கட்டியிருக்கும். இதெல்லாம் பார்த்து இந்த நரம்புக்கு நரம்பு பார்த்துப்புட்டு அந்த நைஸாக நறுக்கி நல்லா சுத்தமாக அலசிப்புட்டு இது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு, விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலி மஞ்சள் கொஞ்சோண்டு, ஒரு 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 ஸ்பூன் சீரகம், இஞ்சி, பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு எல்லாத்தையும் வச்சு நல்லா குத்து நசுக்கா நசுக்கணும். நசுக்கி நல்லா ஒரு 3 டம்ளர் தண்ணி, நான் அதாவது என் வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். 5 டம்ளர் போட்டோம்னா அது வந்து 2.5 டம்ளர் வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு பெரியவங்களாக இருந்தால் ஒரு அரை டம்ளர் குடிக்கலாம், குழந்தைங்களா இருந்தால் ஒரு பாலாடை கொடுக்கலாம். ஒரு பாலாடையில் பாதி, அதாவது நடக்கிற பிள்ளையா இருந்தால் ஒரு பாலாடை கொடுக்கலாம். அது ஏந்து குழந்தையா இருந்தாக்கா ஒரு பாலாடையில் பாதி தான் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த மாதிரி கொடுத்தோம்னா நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி, நெஞ்சு கரகரன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த தும்மல், மூக்கடைப்பு எல்லாம் முற்றிலும் குணமாகும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.